அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இந்த வீடியோவில் சிம்மராசிக்கு சேராத காதல் உறவு அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போது இந்த திருமண வாழ்க்கையில் குறிப்பாக இந்த மாதத்தில் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா பொருத்தமில்லாத குடும்பங்களில் திருமணம் ஏற்பாடு கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் எல்லாம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். இது நான் ஏப்ரல் மாதத்திலேயே போட்டு இருப்பேன். விரும்பியவங்க விலகும் நேரம் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருப்பேன். ஏன் அப்படின்னா அஷ்டமத்து சனியோட ஆரம்பம், அஷ்டமத்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், இதற்கு முன்னாடி கண்டக சனி கொடுத்த கஷ்டங்கள் ஒரு பக்கம், அதுவே மீள முடியாத இப்போ அஷ்டமத்து சனி வேறையா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாருக்குமே சிம்மராசி நண்பர்களுக்கும் இருக்கும். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சிம்மத்தில் மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் 1 பாதம் இருக்குது. இப்போ மகம் நட்சத்திரம் ஆகட்டும் பூரம் நட்சத்திரமாகட்டும் காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதில் அதிகம் பூரம் நட்சத்திரத்துக்கு திருமணம் வரலாமே முடிஞ்சிருக்கும். மகம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் முன்னாடி ஒரு காதல் வரும், அது மேக்சிமம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபெயிலியர் ஆகிட்டு அப்புறம் வேறு ஒருத்தரோட கல்யாணம் ஆயிருக்கும். அதிகம் இது எல்லாமே பொது பலனாக தான் சொல்கிறேன். ஜாதகத்தின்படி கிரகங்கள் அமைப்புப்படி சில விஷயங்கள் மாறும். லக்னம் இருக்குது, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி எப்படி இருக்கார், 5ஆம் பாவகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி காதல் சக்ஸஸ் ஆகுதா இல்லையா என்பதெல்லாம் ஜாதகப்படி இருக்குது. இப்போ நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மேரேஜ் லைஃப்பில் நிம்மதி இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது, கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, ஒரே வீட்டில் இருந்தால் கூட தனித்தனி அறையில் தூங்குறது, அதே போல் பிரிந்து டிவோர்ஸ் வாங்கி இரண்டாவது கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா சரியான பொருத்தம் பார்க்காத கல்யாணம் பண்ணுறதான். சில பேருக்கு திடீர்னு காதல் ஏற்பட்டு வேறு வழி இல்லை கல்யாணமே பண்ணி ஆகணுன்ற கல்யாணம் ஆகும். அந்த வகையிலையும் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகும்போது பாதிப்பை நமக்கு இந்த மாதிரி அஷ்டமத்து சனி அந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அல்லது கணவன் மனைவி 2 பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இருந்து தசாபுத்தியும் சரியில்லை, அதாவது இருவருக்குமே 6ஆம் அதிபதியோட தசை நடக்குது அல்லது புத்தி நடக்குது, அல்லது 8ஆம் அதிபதியோட தசை நடக்குது அல்லது புக்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவங்க அந்த காலத்தில் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். எல்லாமே ஜோதிடப்படி தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
பொது பலன் என்பது காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி சூரியன். சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா தலைமை குணம் இருக்குது. தான் என்ற எண்ணம் எப்பவுமே இருக்குது. எதுலேயுமே முதல்ல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணமும் இருக்கும். அட்லீஸ்ட் கைட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல போயிட்டு சிம்மராசிக்காரவங்க தான் வாலண்டரியாக போயிட்டு பேசுவாங்க. அப்படி பேசுனா நல்லா பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மெயின்டைன் பண்ணுவாங்க. அலைச்சல்கள் இருக்கும். வேலையில் கூட அடிக்கடி இடமாற்றங்களை சந்திப்பாங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒர்க் பண்ணுற இடத்துல மேல அதிகாரிகளுக்கே டஃப் கொடுப்பாங்க. திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்து மேலதிகாரிகளை கூட கொஞ்சம் ஜெர்க் ஆகுவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா பளிச்சுன்னு தெரிவாங்க. கிளியராக இருக்கும் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும். அந்த வகையில் அவங்களுடைய பேச்சு திறமை, அவங்களுடைய சொல் ஆற்றல் எல்லாம் மற்றவங்களே கவர்ற மாதிரி இருக்கும். அதனால் சிம்மராசிக்கு ஈஸியாக காதல்லாம் வரும். இவங்க அமைதியாக போனால் கூட காதல் இவங்களை தேடி வரும். அந்த வகையில் காதலில் விழுந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சிம்மராசிக்கு உண்டுங்க. காதலில் சரி, கல்யாணமான பின்னாடி நிம்மதியாக இருக்கிறாங்களா, அன்பாக இருக்காங்களா? எல்லாருக்குமே சொல்லலை, ஒரு 30% வந்து நிம்மதியாக இருக்கிறதில்ல. அவங்களுக்கு பிரச்சனையோட பிரிந்து விடுறாங்க. அதுக்கு பின்னாடி இரண்டாவது கல்யாணம் ஏற்படுவது பொதுவாகவே சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் தான் ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கும். துணைவர் தான் மைனஸும், அதாவது ஆதாயமும் இருக்கும். துணைவரால் இழப்புகளும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். அதுதான் சிம்மராசி என்பது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க விரும்புகிறாங்க அல்லது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறாங்கன்னா அதற்கு எந்த லெவல் வேணாலும் கீழே இறங்குவாங்க, எந்த லெவல் வேணாலும் போவாங்க. விரும்பிய விஷயத்தை அடைய கூடியவங்க. பொதுவாகவே ஜெனரலாக சொல்லப்போனால் இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது ஒரு வேறொரு ஜாதியில் மேரேஜ் ஆகும், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் வயதில் வித்தியாசம் இல்லை, ஒன்று ரொம்ப ஜாஸ்தி வயது இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் ஏஜில் கல்யாணம் பண்ணுவாங்க. படிப்பில் அல்லது வசதியில் குறைந்த அல்லது ஹைட்டில் கூட குறைந்த இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகம். இது ஒரு பொது பலனாக தான் சொல்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10% சிம்மராசியை பொறுத்த வரையிலும் எந்த ராசியையும் ஜெனரல் பொருத்தத்துக்கு பார்க்கும்போது தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசி சஷ்டகம். இந்த ராசிக்கு 6ஆம் பாவகமாக வர்றது தான் மகர ராசி. மகர ராசிக்காரவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, அதாவது இவங்களுக்கும் கொஞ்சம் கோபப்படக்கூடியவங்க தான், பிடிவாதம் உள்ளவங்க தான். மகரம் பொறுத்த வரையிலும் இவங்க வந்து சிம்மத்தை கல்யாணம் பண்ணும்போது ஒரு வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் யாராவது ஒருத்தர் பேசினா பிரச்சனை கிடையாது, அப்படி இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையோடு தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுலேயும் வந்து ஒரு 10% கல்யாணம் நிம்மதியாக ஆனவங்களும் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால் கரெக்டாக இருந்திருக்கும். லக்ன பொருத்தம், தசாபுத்திகள் எல்லாம் 7ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 5ஆம் பாவகம் பொருத்தெல்லாம் இருந்து அதில் இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா நான் சொல்ல வரக்கூடிய ஜெனரலாக சொல்லணும்னா பெரும்பாலும் ஒரு 90% பீப்புள் மகர ராசிக்காரவங்க பிரிஞ்சிடுறாங்க, அல்லது பிரச்சனையோடு இருக்காங்க, அல்லது கருத்து வேறுபாடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா மகரம் வந்து நிதானமாக செயல்பட்டு வெற்றியை காணக்கூடியவங்க. அதே போல் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உடனுக்குடனே வெற்றியை செயல்படணும், கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக செயல்படணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிம்மம் வந்து சூரியன், மகரம் வந்து பார்த்திங்கன்னா சனி. சனி சூரியன் வந்து ஆப்போசிட்டான கிரகங்கள், பகை கிரகங்கள் தான், ஒன்றை ஒன்று விளக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பது ஒரு நெருப்பு ராசி, நிலவு ராசியாக வரக்கூடிய இந்த மகர ராசியை விளக்கும். மகர ராசியை பெரும்பாலும் விளக்குறது நல்லது. சப்போஸ் நீங்கள் காதலில் இருக்கீங்க, ரொம்ப டீப் லவ், ஒரு 10 வருஷமாக நான் லவ் பண்ணுறேன், மகர ராசியை இப்போ போய் என்னால் விளக்க முடியாது அப்படின்னா ஜாதக பொருத்தம் பாருங்கள். ஜாதக பொருத்தம் பார்த்து பொருத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கையை ஓட்டணும். அடுத்தது கும்பராசிக்காரவங்க. ஏன்னா கும்பராசிக்கும் சனிதான் அதிபதி. அந்த வகையில் கும்பராசி சேர்த்தலாமா வேணாமா, இதுவும் ஒரு 7ஆம் பொருத்தம்னா தான் பொருத்தலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கும்பராசி புரட்டாதிகனாக இங்கே வந்து சிம்மராசி உத்திரம் நட்சத்திரத்தை தான் நட்சத்திர பொருத்தம் வராது, அதை மட்டும் தவிர்க்கணும். மற்றபடி எல்லாம் பொருந்தும் வரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்துக்கு மகம் நட்சத்திரமாக இருந்தால் சதய நட்சத்திரம் பொருந்தும். உங்களுக்கு பெருசாக வராது, அதாவது ஒரு பிரச்சனையோட தான் இருக்கும். ராகு கேது அது வந்து ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஜெனரலாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரவங்க கும்பராசி கல்யாணம் பண்ணும்போது நிச்சயமாக பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து காற்று ராசி, கும்பராசி நெருப்பு ராசி, கொஞ்சம் ஈர்க்கும். நீங்கள் கும்பராசி யாராவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா காதல் வந்துடும், ஏதோ ஒரு டீப் ரிலேஷன்ஷிப் வந்துடும். அது வந்து லாங் லைஃபாக இருக்குமானா பிரச்சனையோடையே இருக்கும். அதனால் சொல்ல வர்றது இப்போது கர்மா வந்து இந்த காற்று ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசி இவங்களோட நீங்கள் பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, ஈஸியாக செட் ஆகும். செட் ஆகிடுச்சுன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறோமா? அப்போவே உங்களுக்கு பிரச்சனை வரும். இது வந்து கருத்தாக தான் சொல்கிறேன். நானும் இதுலேயும் ராசி கல்யாணம் பண்ண போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, நல்லா தான் இருப்பீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் பார்க்கணும் ஜாதகம் பொருத்தம் கரெக்டாக பார்த்திப்பாங்க. ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும் கலஸ்தர தோஷமாக தார தோஷமாக இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வேணால் நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க ஒரு 90% பேர் வந்து பிரச்சனையோடு தான் இருப்பாங்க. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கும்பராசியை வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. மகரம், கும்பம் தவிருங்க, அது வந்து பெஸ்ட்டு உங்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்த வரையிலும் அடுத்து எந்த ராசியை தவிர்க்கலாம் அப்படின்னா அடுத்து வந்து எட்டாவது ராசியாக வரக்கூடிய மீன ராசி. இந்த மீன ராசியையும் சசஷ்டகம், இது வந்து நீர் ராசி, இது வந்து நெருப்பு ராசி. அப்போது வந்து மீன ராசிக்காரவங்க சிம்ம ராசியை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகிடுது, அது செட் ஆகாமல் முடிஞ்சு போயிடுது. அதே போல் ஒரு சசஷ்டக வரதுனால இருவேறு எண்ணங்கள் ஒரே இடத்துல இருந்தால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூஸ் வருது, நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறது. கல்யாணம் பண்ணுறீங்கனாக்கா அவங்களுக்கு உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, நீங்களும் டாமினேட் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேருடைய டாமினேஷனும் ரெண்டு பேருடைய இந்த உறவே வேணாம்னு பிரியறதுக்கான வாய்ப்பு எல்லாம் மிக அதிகம். அப்போ நீங்கள் வந்து இந்த மீன ராசியை தவிர்க்கணும். கடக ராசி வந்து சடஷ்டகமாக வர்றது தான் சிம்மராசி 12ஆம் வீடாக வர்றது கடகராசி. அப்போது அது ஒரு நீர் ராசி. இந்த ராசியை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே கடகராசிக்காரங்களும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான். நிறைய எமோஷ்னல் கேரக்டர் அவங்களுக்கு வந்து டாமினேட்டு என்றைக்குமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஜெனரலாக சேரும்போது ஒத்த கருத்து இல்லாமல் இருக்கும்போது கடகராசிக்காரவங்க பொறுத்தவரையிலும் விதிப்படி நீங்கள் கும்பராசியோடு சேரணும்னு அதை தடுக்க முடியாது. ஏன்னா சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கர்மா வந்து கும்பராசியின் மூலம்தான் தீரணும்னு இருக்கும். சிம்மராசிக்காரவங்க பிறந்தவங்க அப்போ காதல் செட் ஆகி அதில் பிரச்சனைகள் ஆகிட்டு பிரியறது, இந்த மாதிரி ஏதாவது நம் தலையெழுத்து அப்படி இருக்கிறதுக்குன்னா வந்து காந்தம் மாதிரி போயிட்டு அவங்களோட ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கும்பராசியோட செட் ஆகும். அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஜாதக பொருத்தமும் பார்த்துக்குங்க.
ஒரு ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிங்க. ஜாதக அமைப்பு செக் பண்ணுறது நல்லது. அப்போ தான் வந்து நீங்கள் பின்னாடி அதுக்கான ரெமெடி எடுக்க முடியும். பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம வெறும் ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், பேர் பொருத்தம் மாதிரி பொருத்தங்களை மட்டும் பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாக ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தையும் பாதி வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. விருச்சிக ராசி நீர் ராசி, இதை தவிர்க்கலாமா அப்படின்னா சேர்த்துக்கலாமா அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி என்பது நீர் ராசி. இது விருச்சிகத்தோட கல்யாணம் பண்ணும்போது உங்களுடைய நிறைய முதல்ல ஒரு 7 வருஷம் நிறைய வந்து அப்படியே பிரச்சனையோடு போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த நீர் ராசியாக இருந்தாலும் கூட இதை கன்சிடர் பண்ணலாம். ஜாதகம் பொருந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக பாசிட்டிவ் டைப்பாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்து ராசியோடு சேரலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்களும் ஹார்ஸாக இருக்கிறீங்க, ஹார்ஸாக இருப்பாங்கன்னா நிச்சயமாக சேர்ந்திங்கன்னா பிரச்சனை வரும். அதையும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவு எடுக்கணும். இதை தவிர்த்து மற்ற ராசிகள் நீங்கள் பார்க்கலாம். ராசி பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ண முடியாது. நீங்கள் ஜாதகத்தையும் இணைத்து பார்த்து அது புத்திர பாக்கியம் இருக்கா அல்லது தசாபுத்தி அல்லது 10 வருஷத்துக்கு எப்படி இருக்குது, கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்தே இருப்பாங்களா, கலசர தோஷம் இருக்கா, கேரக்டர் எப்படி, வேறு தொடர்புகள் ஏற்படுமா, வேறு கல்யாணம் ஏற்படுமா என்பதையெல்லாம் ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணுங்கள். லைஃப் நல்லா இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எந்த ராசியோட திருமணம் பண்ணீங்க, எப்படி உங்கள் thirumana valkkai போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.